அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பம். வரவு செலவு திட்ட குழு விவாதத்தின் 13ஆம் நாள் இன்று. அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு. வெளிவேறிய அக்னிமன துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் விசாரணைகளுக்கு 7 போலீஸ் குழுக்கள். அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து அவசியம், அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமாக உள்ளது.
யாழ்குடா நாட்டை சூழவுள்ள தீவுகளில் 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக கச்சத்தீவு அமைந்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயம் போற்றப்படுகின்றது. இதற்கமைய இம்முறையும் இரு நாடுகளைச் சேர்ந்த 8000 பக்தர்கள் திருவிழாவில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக திகழும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன. இன்று ஆரம்பமாகும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா நாளையும் நடைபெறவுள்ளது. திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கச்சத்தீவில் ஒன்று கூடவுள்ளனர். இன்று மாலை கொடியேற்றமும் பின்னர் சிலுவை பாதையும் நடைபெறவுள்ளதுடன் நாளை திருவிழா நடைபெறவுள்ளது. இலங்கை சார்பில் யாழ் மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அடிகளாரும், இந்தியாவின் சார்பில் சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரரு திரு லூத்து ஆனந்தம் ஆகியோர் இணைந்து கூட்டு ஊடக சந்திப்பொன்றினை நேற்று ஏற்பாடு செய்திருந்தனர். யாத்திரையில் கலந்து கொள்கின்றவர்களுக்கான சகல வசதிகளும் ஏற்பாடுகளும் கச்சத்தீவில் செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்தார். இதனிடையே கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவிற்காக செல்லும் பக்தர்களுக்கான விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
போக்குவரத்து ஒழுங்குகள் முழுமையாக கடற்படையினுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய போக்குவரத்து நடைமுறைகளோடு ஒன்றிணைந்ததாக கடற்பயண ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து பொதுமக்கள் செல்வதற்குரிய போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. காலை 4 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்குமான பஸ் போக்குவரத்து இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்துகளுடைய பஸ் சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் குறுகட்டுவானை வந்தடைந்தவுடன் அங்கு வேலணை பிரதேச செயலகத்தினுடைய மேற்பார்வையின் கீழே கச்சத்தீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
குறிகட்டுவானிலிருந்து ஒரு பயணிக்கான ஒரு வழி கட்டணமாக 1300 ரூபாவும், அதே வேளையிலே நெடுந்தீவிலிருந்து செல்பவர்களுக்கு 1000 ரூபாவுமாக கட்டணம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. அங்கு தங்குபவர்களுக்கு இரவு உணவு 14ஆம் தேதி இரவு உணவு வழங்கப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் 15ஆம் தேதி காலை உணவும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. 14ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு முன்னர் கச்சதீவை வந்தடைவதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் பயணத்தின் போது கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டிருக்கின்றோம். பொதுமக்களுக்குரிய சுகாதார நடவடிக்கையினை எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அலுவலகத்தின் ஊடாக நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கடற்படையினர் அதற்கு அங்கு பயன்படுத்துவதற்குரிய குடிநீர் மற்றும் இதர தேவைகளுக்கான தண்ணீரை எடுத்து சென்றிருக்கின்றார்கள்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் தமிழ் மற்றும் சிங்கள மொழிமூல பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைய உள்ளன. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி வரை சாதாரண தர பரீட்சை இடம்பெறும். இதனிடையே இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக தேசிய அடையாள அட்டை விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை பெற்றுக் கொள்ளாத பரீட்சார்த்திகள் எவரேனும் இருந்தால் அவர்களுக்காக குறித்த கடிதத்தை வழங்குவதற்காக மாத்திரம் நாளை ஆட்பதிவு திணைக்களம் திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள பிரதான அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு, நுவரெலியா மாவட்டங்களில் அமைந்துள்ள மாகாண அலுவலகங்கள் காலை 8:30 முதல் 12:30 வரை இதற்காக திறந்திருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. drp.gov.lk எனும் ஆட்பதிவு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து குறித்த கடிதத்தை தரவிறக்கம் செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்கான விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்காத பரீட்சார்த்திகள் இருந்தால் அவர்கள் அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரினால் உரிய முறையில் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பத்தை கொண்டுவர வேண்டும் என ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் 13ஆம் நாள் இன்றாகும். பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூடவுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செலவின தலைப்புகள் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தை இந்த மாதம் 21ஆம் தேதி மாலை 6 மணி வரை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. வெலிவேரிய மற்றும் அக்மீமன துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இதற்காக 7 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிவேறிய அரளியகாஸ் தெக சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். காயங்களுக்குள்ளான நபர் கம்பக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். காரில் பயணித்துக் கொண்டிருந்த போதே 26 வயதான இளைஞன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்காக 3 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை காலி அக்மீமன தலகாக பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காலி பூச அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் தனது வீட்டு முற்றத்தில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். 9 மில்லிமீட்டராக கைத்துப்பாக்கினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்த 61 வயதான காலி பூச அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் கடந்த வருடம் மார்ச் மாதம் ஓய்வு பெற்றிருந்தார்.
இலங்கை நிர்வாக சேவை உள்ளிட்ட அரசு நிறைவேற்று தரத்தின் பல்வேறு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய இலங்கை நிர்வாக சேவைக்கு 158 பேர் புதிதாக இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.
2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டி பரீட்சையின் பெறுபேறுகளுக்கு அமைய அவர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டார் தெரிவித்தார். தற்போது இலங்கை நிர்வாக சேவையில் 400க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. பொறியியலாளர் சேவைக்காக 250 பேர் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறித்த சேவையில் 400க்கும் அதிகமான வெற்றிடங்கள் காணப்படுவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக பண்டார் தெரிவித்தார். கணக்காய்வாளர் சேவைக்காக 289 புதிய ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகளும் நிறைவடைந்துள்ளன. இலங்கை திட்டமிடல் சேவைக்கு 136 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக செயலாளர் தெரிவித்தார்.
புத்தளம் ஆனமடு மாமுனுகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலைக்கான நூலகம் மற்றும் குடிநீர் திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெறவுள்ளது. கம்மத்துவினால் முன்னெடுக்கப்படும் மற்றொரு சமூக நலத்திட்ட பணி இதுவாகும். புத்தளம் மாவட்டத்தில் உள்ள ஆனமடுவ ஆரம்ப பாடசாலையில் 75 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இங்கு பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்ற போதிலும் சுத்தமான குடிநீரின்மை பாரியதொரு பிரச்சினையாகும். இங்குள்ள மாணவர்களுக்கு நூலகம் இல்லாமையும் முக்கிய பிரச்சினையாகும். இங்குள்ள பெரும்பாலான மக்கள் விவசாயிகளாகும். கூலி வேலை செய்து தமது அன்றாட வாழ்வை நடத்தி வருகின்றனர். இந்த மாணவர்களின் பிரச்சினை கம்மத்தவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் மற்றும் நூலகத்துக்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட உள்ளது. நெக்ஸ்ட் மேனுபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட் இதற்கான நிதி பங்களிப்பை வழங்குகின்றது. நோர்வூட் தமிழ் மகா வித்தியாலயத்தின் வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி நேற்று நடைபெற்றது.
ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட நோர்வூட் தமிழ் மகா வித்தியாலயத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி நேற்று நடைபெற்றது. பாடசாலை அதிபர் தலைமையில் நோர்வூட் தொண்டமான் விளையாட்டு மைதானத்தில் இல்ல விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. நிகழ்வின் ஹட்டன் வலயக்கல்வி பணிப்பாளர், பாடசாலை சமூகத்தினர், பழைய மாணவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். இல்ல விளையாட்டுப் போட்டியில் ஓட்டப் போட்டி, அஞ்சல் ஓட்டம், விசேட தேவையுடையோருக்கான வினோத உடை போட்டி உள்ளிட்ட பல போட்டி நிகழ்வுகள் நடைபெற்றன. வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டியில் வளவை இல்லம் முதலாம் இடத்தையும், இரண்டாம் இடத்தை கழனி இல்லமும், மூன்றாம் இடத்தை மகாவலி இல்லமும் பெற்றுக் கொண்டது.
மாணவர்கள் கொடுத்த உத்வேகம்.
அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து அவசியம், அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. யுக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புதல். விண்வெளியில் செயற்கைக்கோள்களை பிரிக்கும் திட்டம் வெற்றி, இஸ்ரோ பெருமிதம். இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Thank you, Mr. President. Greenland. What is your vision for the potential annexation of Greenland and getting them potentially to
Yeah. Well, I think it'll happen, and I'm just thinking, I didn't give it much thought before, but I'm sitting with a man that could be very instrumental.
NATO பொதுச் செயலாளர் mark ரூட்டே மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இடையிலான சந்திப்பு வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது.
You know, Mark, we need that for international security, not just security, international.
இதன்போது அமெரிக்காவுக்கு Greenland அவசியம் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump நேட்டோவின் பொதுச் செயலாளரிடம் குறிப்பிட்டுள்ளார்.
We have a lot of our favorite players, cruising around the coast, and we have to be careful.
சர்வதேச பாதுகாப்பை பலப்படுத்த Greenland மீதான அமெரிக்க கட்டுப்பாடு அவசியம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
And we'll be talking to you. It's a very appropriate, really a very appropriate question. Thank you very much.
So when it comes to Greenland, yes or not joining the US, I would leave that outside of this discussion because I don't want to bring NATO in that.
இதனாலேயே மூலோபாய Arctic தீவை இணைப்பதற்கான தமது பிரசாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
But when it comes to the High North, the Arctic, you are totally right.
குறித்த விடயம் தொடர்பில் விரைவில் நேட்டோவிடம் கலந்துரையாட உள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
The Chinese are now using these routes. We know that the Russians are rearming. We know we have a
The China.
யுக்ரைனில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான அமெரிக்க முன்மொழிவை ரஷ்யா கொள்கையளவில் ஆதரித்துள்ளது. ஆனால் இந்த போர் நிறுத்தம் மோதலின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் பல முக்கியமான விவகாரங்களை தீர்க்க வேண்டும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நேற்று தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் யுக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு ஆரம்பமானது. இந்த போர் 3 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வரும் நிலையில் தற்போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
விண்வெளியில் இந்தியாவின் விண்வெளி நிலையத்தை அமைக்கும் திட்டத்தை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் செயற்படுத்த உள்ளது. அத்துடன் சந்திராயன் 4 உள்ளிட்ட திட்டங்களும் இஸ்ரோவின் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களுக்காக விண்ணில் மிகப்பெரிய செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் நவீன தொழில்நுட்ப ஆய்வின் மூலம் 2 செயற்கைக்கோள்களை கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி விண்ணில் செலுத்தியது. பலகட்ட முயற்சிகளுக்கு பின் கடந்த ஜனவரி 16ஆம் தேதி விண்ணிலேயே இந்த 2 செயற்கைக்கோளையும் ஒன்றாக இணைத்தது. இதன் மூலம் ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து விண்வெளியில் இதனை செய்த 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இதனிடையே விண்வெளியில் ஒன்றாக இணைக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள்களை தனித்தனியாக பிரித்து ஒன்றிணைக்கும் பணிகளை இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இந்த பணி எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பமாகும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.